Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா செமி காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ், ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து டூ தௌசண்ட் டூ ஃபைவ்க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் கிவ் அவே வந்து போயிட்டுருக்கு ஃபெப்ரவரி ஃபோர்டீன் வரைக்கும். அதுலேயும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும், அதோட ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி இந்த சாரீஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆக்சசரிஸ், அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆரி ஒர்க் ப்ளவுஸும் ஜஸ்ட் டூ தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சாரீ பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து டிசைனர் சாரீஸில் வந்து வருது. உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் லாஸ்ட் வீடியோ வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியாக இருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்துட்டு ஒரு வெட்டிங்க்கு வியர் பண்ணுற மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரீஸ் எல்லாமே பட்டு சாரீ செக்ஷனில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். அங்கே தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் தௌசண்ட் டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து போகுது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே வீராஸ் கிரியேஷன்ஸோட வெப்சைட், அதுக்கப்புறம் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஜுவல்லரி கூட வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் பட்டு செக்ஷன்லேயே வந்து வச்சுருக்காங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா pure silk sarees, Kanchipuram sarees எல்லாமே வந்து போட்டிருக்கேன். அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலே ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன். இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ப்ரைடல் ப்ளவுஸ்லாம் ஜஸ்ட் டூ தௌசண்ட் ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. சாரீஸ் வாங்கிட்டு நீங்கள் இங்கேயே ப்ளவுஸும் வந்து செட் பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்து சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஜுவல்லரி செட்ஸும் இப்போ வந்து நிறையவே வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி விசிறி மடிப்பு semi silk sarees வந்து பார்த்துடலாம். ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க asvi புட்டிக்கில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மக்கிட்டேயும் இது மாதிரி சாரீஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு வீராஸோட வெப்சைட்லேயும் வாங்கிக்கலாம், இல்லை நம்மளோட சேனலில் புட்டிக் இருக்குது, அந்த புட்டிக்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் இது மாதிரி நிறைய சாரீஸ் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்டேயும் இருக்குது. அதனால குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க சாரீஸ் எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய semi silk sarees தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த பொங்கலுக்கு நியூவாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இருந்தாலும் திருப்பி திருப்பி ரீஸ்டாக் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு ரீஸ்டாக் பண்ண ப்ராடக்ட்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். பொங்கலுக்கு எல்லாமே சோல்ட் அவுட். அதுக்கப்புறமா வந்திருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். இது ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் கூட. வீராஸில் எப்பயுமே இந்த ஒரு கலெக்ஷன் சீக்கிரமாக வந்து சேல் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்துட்டு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். உண்மையிலே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். வெறும் ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு சாரீ எப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. நம்ம வந்து ஈஸியாக வியர் பண்ணிக்கலாம் அது மாதிரி வந்து இருந்துச்சு. அதனால கண்டிப்பாக இந்த சாரீ உங்களுக்கு காமிக்காமல் விடக்கூடாதுல்ல. அதனால தான் வந்துட்டு இந்த சாரியில் இருக்கக்கூடிய எல்லா கலர்ஸையும் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். டூ த்ரீ வெரைட்டிஸும் வந்து இருந்துச்சு, அதையும் வந்து காமிச்சிருக்கேன். கோபுரம் டிசைன், அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி பார்டரில் நல்லா ஹைலைட் பண்ண டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு கலர் பாருங்கள், ஜஸ்ட் ஃபோர் எயிட்டி ருபீஸ் தான். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ஒரு சாரீ. கண்டிப்பாக இதை வந்து வாங்கி நம்ம வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு சாரியோட குவாலிட்டி. இந்த சாரியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டீன்லேருந்து four sixty, four eighty, five ஹண்ட்ரட்குள்ளே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபைவ் எயிட்டி ரேஞ்ச்லேயும் இந்த மாதிரி நிறைய சாரீஸ் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டியோ என்னமோ தான், ரொம்ப ரொம்ப கம்மி தான். ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு, நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகம். இது வந்து தௌசண்ட் அபோவ் வருது உங்களுக்கு. இதில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு நிறைய கலர்ஸ், இதுலேயும் வந்து டிசைன்ஸ் வந்து நிறைய டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது. இது மோஸ்ட் ஆஃப் the sari வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் கலரில் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே நம்மளோட புட்டிக்லேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து நம்மக்கிட்டே இந்த சாரீஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஜோதிகா சூர்யா சாரீஸ் வந்து இப்போ ரீசெண்டாக ரொம்ப ட்ரெண்டில் இருக்குல்ல, அந்த சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதனால் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நான் சென்ட் பண்ணுறேன். நம்ம சேனலில் புட்டிக் ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த் கிட்ட ஆகுது. உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலில் ஒன் மந்த்தாக வந்துட்டு கிவ் அவே வந்து போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ரூல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன ரூல்ஸ் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறமா இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் ஹாய்ன்னு சொல்லிட்டு என் கூட வந்து மெசேஜ் சென்ட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறமா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஒரு த்ரீ மெம்பர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கணும். லாஸ்ட் மந்த்லேருந்து ஃபெப்ரவரி ஃபோர்டீன் வரைக்கும் நம்ம சேனலில் போட்டிருக்க எல்லா வீடியோஸ்க்கும் நீங்கள் பார்த்துட்டு இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி கமெண்ட்டில் என் கூட ஹாய்ன்னு மெசேஜ் சென்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு வந்து சாரி வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறேன். அது உங்களுக்கும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு இருக்கும் போதே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஒரு த்ரீ மெம்பர்ஸோட. இந்த மாதிரி சூப்பர் ப்ரிட்டியான சாரீ கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதோட ப்ரைஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் வந்து காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதெல்லாமே நீங்கள் வந்துட்டு ஒரு வெட்டிங்க்கு கூட வியர் பண்ணிட்டு போகலாம். நம்ம கோவிலுக்கு தான் பண்ணிட்டு போகணும் அப்படின்லாம் இல்லை. இது ரொம்பவே ப்ரிட்டியாக இருக்கும். ஒரு வெட்டிங்க்கெலாம் வியர் பண்ணிட்டு போனால் ரொம்ப டீசென்ட் லுக்கிங்காக இருக்கும். இந்த ஒரு சாரீ ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. பிளாக் கலர்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரிலே உங்களுக்கு கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி இதே சாரியில் நம்ம வந்து சில்வர் கலர் வந்து பார்த்தோம். இப்போ கோல்டன் காப்பர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி வந்து காமிச்சிருக்கேன். இதோட ப்ரைஸும் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். இந்த சாரீலாம் ரொம்ப நாளாகவே இருக்குது. ஆனால் புது புது டிசைன்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். அடுத்ததாக வந்துட்டு காட்டன்லேயே இந்த ஒரு காட்டன் சாரீ ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். இது வந்து ப்ரைஸ் பார்த்தோம்னா செவன் ஹண்ட்ரட் சம்திங் தான். இது ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இப்போ பார்க்குறது வந்துட்டு செவன் செவன்ட்டிலேருந்து ச எயிட் ஹண்ட்ரட்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் நிறைய பீசஸ் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்ததாக வந்துட்டு இந்த ஒரு சாரீ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டில் இருந்தது ஆடி மாதம். ஆடி மாதம் நம்ம சேனலில் வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க என்கிட்ட, இந்த சாரீ வந்து நீங்கள் சேல் பண்ணுறீங்களா, டேரெக்டாக உங்ககிட்ட வாங்கிக்க முடியுமா அப்படின்லாம் சொல்லிட்டு. நான் அப்போ எந்த சேலும் பண்ணல. இப்போ தான் நான் வந்து புட்டிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த சாரீ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு ஆடி மாதம். இப்போ திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒன்று ரெண்டு கலர்ஸ்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், டுவெண்ட்டி கலர்ஸ்க்கு மேலே அவைலபிளாக இருக்குது. இதில் பிளாக் கலர், எல்லோ கலர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும் இந்த ஒரு செக்குடு சாரீ. அதனால தான் வந்து இந்த சாரீ வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மறுதடவை ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க ரொம்ப நாளைக்கு அப்புறமா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் ஹாய்னு மெசேஜ் சென்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கக்கூடிய எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் ஃபெப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு ஒரு வின்னர் ஆகலாம். அஞ்சு பேருக்கு சாரி வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறேன். அதனால் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஃபெப்ரவரி ஃபோர்டீன் வரைக்கும் கண்டிப்பாக இந்த கிவ்அவே வந்து போயிட்டு தான் இருக்கும். அதில் நீங்கள் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்துட்டு ஒரு வின்னர் ஆக முடியும். ஃபெப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு ரிசல்ட் வந்து நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே நான் வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து சில்க் சாரீ கலெக்ஷன்ஸில் வரக்கூடிய சாரீஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து நம்ம வந்து ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கக்கூடிய புட்டிக் குரூப்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட சாரீஸ் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்டேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்ல, அதுக்காக வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.